VAYAL BALA சேனலை நீண்ட காலமாக நாங்கள் போடாமல் இருந்ததற்கு மிகவும் வருந்துறேன். அதுக்கு ஒரு உண்மையான காரணம் சொல்கிறேன். ஒரு வருடங்களாக என் உடல்நிலை சரியில்லாததுனால அந்த காணொலிகளை போடலை. இப்போ வந்து எல்லா விவசாயிகளும் எல்லா நேயர்களும் எல்லா வியூவர்ஸும் கேட்குறாங்க, மீண்டும் போட ஏன் போடாமல் விட்டுட்டீங்கன்னு. ஆனால் இப்போ உடல்நிலை ஓரளவு சரியாக இருக்குது. அதனால் அந்த காணொலிகளை போ போடுறேன். விவசாயிகளுக்கு பயனுள்ள தகவல் தான் நிறையா வரும். ரொம்ப குறைச்ச செலவுலேயே எப்படி வந்து விவசாயிகள் வந்து முன்னேறலாங்கிறது. வித்தே விளைச்சலின் ஆதாரம்ங்கிறோம். வித்து தான் வந்து முதல் விதை. விற்று குற்றுன்னா விழுப்பம் முடி மிக இனிதேன்னு நாலடியாரில் சொல்லியிருக்காங்க. விதை தான் நம்மளுக்கு வந்து முதல் ஆதாரம். ஆதாரம் விதை, அதுக்கடுத்து மண், விதை, அதுதான் ஆதாரம். விதையே நம்ம கடிச்சிட்டோம்னா, ஒரு சரியாக நம்ம எடுத்துட்டோம்னா, விதையை தேர்வு பண்ணிட்டோம்னா, பொருக்கு விதையை தேர்ந்தெடுத்துட்டோம்னா சுமார் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி முப்பது சதவீதம் வரைக்கும் மகசூலை கூட்டலாம். எந்த செலவுமே இல்லாமல் கூட்டலாம். இது எல்லா விவசாயிக்கும் தெரியலை. பொருக்கு விதைகளை எப்படி நம்ம எடுக்கிறது? நான் ஒரு இருபது சதவீத உப்பு கரைசல்ல, அதான் நம்ம சா சாப்பாட்டு உப்பு, அந்த உப்பு கரைசல்ல இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு சாம்பிளுக்கு ஒரு செய்கை ஒரு செஞ்சு காட்டுறேன். ஒரு லிட்டர் தண்ணிக்கு இரநூறு கிராம் உப்பு வந்து கரைக்கணும். இரநூறு கிராம் தவிர இது இரநூறு கிராம், இது ஒரு லிட்ரு. இரநூறு கிராம் உப்பை கரைச்சிருவோம். இரநூறு கிராம் உப்பை நல்லா கரைச்சிருவோம். சமையல் உப்பு தான், சாப்பாட்டு உப்பு தான். இரநூறு கிராம் உப்பை கரைச்சிட்டோம்னா அது வந்து இருபது சதவீதம். ஒரு லிட்டரு தண்ணிக்கு இரநூறு கிராம் கிராம் கரைச்சா இருபது சதவீதம், பத்து கிராம் கரைச்சா ஒரு சதவீதம். அது மாதிரி இருபது கிராம் கரைக்கிறோம். இப்போ கரைச்சிட்டு அது எப்படி இருபது சதவீதம் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒருங்க நல்லா கரைஞ்சிட்டு கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் கரையலை, ஃபுல்லாக கரையலை. அதில் வந்து ஒரு கோழி முட்டை, நல்ல அழுகாத முட்டை, நல்ல முட்டையை விட்டோம்னா இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த முட்டை எப்படி தெரியுது உங்களுக்கு? இப்போ வந்து மூழ்கி மிதக்குது, முட்டை மூழ்கி மிதக்குது. இப்போ வந்து அதனுடைய நீரினுடைய திற இருபது சதவீதம் இருக்கிறதுனால முட்டை மூழ்கி மிதக்குது, நல்லா தெரியுது. இருந்தால முட்டை வந்து மூழ்கி மிதக்குது. அதனால இப்போ வந்து இருபது சதவீதம், ஒரு சதவீதம் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. இரநூறு கிராம் உப்பை கரைச்சிக்கிட்டு இருந்தாலும் இருபது சதவீதம் அது ஒரு கரைசல் தான் இது. இந்த இதில் வந்து இப்படி போட்டோம்னு வச்சுங்க, இருபது சதவீதம் இருக்குது. இப்போ இப்போ வந்து அதை எடுத்துட்டு முட்டையை எடுத்துட்டு ஒரு கிலோ விதை, ஒரு கிலோ ஒரு லிட்டர் தண்ணிக்கு இரநூறு கிராம் உப்பு கரைச்சிட்டு ஒரு கிலோ விதையை கொட்டுறோம் அதில். இப்போ பாருங்க, இப்போ நம்ம விதைக்கிற எல்லாமே ஆதார விதையாக இருந்தா என்ன, சான்று விதையாக இருந்தா என்ன, உண்மை நிலை விதையாக இருந்தா என்ன, அல்லது வல்லுநர் விதையாக இருந்தால் கூட அதில் நல்லா உங்களுக்கு தெரியுது. இப்போ எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ அரை விதை, கால் விதை, பொக்கு விதை, எல்லா விதையும் விதை கிடையாது, அது உயிர் இருக்கும், ஆனாலும் அவ்வளோ மகசூல் கொடுக்காது. பாருங்க எவ்வளோ விதைகள் வந்து மேலே மிதக்குது. களை விதையும் இதில் போடும், களை விதையும் வந்துடும் போயிடும். இது பாருங்க எவ்வளோ விதைகள் வந்து இதெல்லாம் அரித்து இப்படி போட்டுறோம். நம்ம அரித்து போட்டுறோம். இதில் உள்ள விதைகள் எல்லாம் அரித்து போட்டோம்னா நம்மளுக்கு பொருக்கு விதைகள் கிடைக்கும்.
இப்போ அரிசி போடுறோம். இது வந்து சாம்பிள் நேரடியாக நான் செஞ்சு காட்டுறதா, வாயால் மட்டும் சொல்கிறது இல்லை, எல்லாமே செயல் விளக்கம் தான். செயல் விளக்கம் தான் புரிஞ்சிக்க முடியும் விவசாயிகள் நல்லா தெளிவாக. இப்போ இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டோம்னா இப்போ கீழே இருக்கிறது அடியில் இருக்குது பாருங்கள். இது அடியில் இருக்கிறது தான், இதில் அடியில் இருக்கிறது தான் நூறு சதவீத பொருக்கு விதைகள். இந்த தெரியுது பாருங்கள், இதான் பொருக்கு விதைகள். இது உப்பு இருக்கே, இது என்ன பண்ணுவோம் முளைக்காதுன்னு உங்களுக்கெல்லாம் பயம்லாம் வேண்டியதில்லை. இப்போ என்ன பண்ணுவோம்னா ஒரு நாலு தடவை நாலு தடவை நல்ல தண்ணி விட்டு, நல்லா சுத்தமான தண்ணி விட்டு, நல்ல தண்ணி விட்டு அது மாதிரி நாலு முறை அல்லது மூணு முறைக்கு குடையக்கூடாது. அது மேலே இருக்க உப்பெல்லாம் போயிடும். அதில் இருக்க உப்பெல்லாம் போயிட்டு இப்போ இப்போ வந்து பாருங்கள், வாயில போட்டு பார்த்தாலும் உப்பு இல்லை, உப்பே இல்லை. இதை வந்து விதைக்கிறேன்னா உடனே வச்சிடலாம். நிழலில் கொஞ்ச நாள் உலர்த்திட்டு விதைக்கிறேன்னா உடனே விதைச்சிடலாம். அப்படி விதைக்க முடியலைன்னா மீண்டும் வந்து நிழலில் காய வச்சு உலர்த்தி முன்னாடி இருந்த சதவீதம், ஒரு நெல் விதைக்கு வந்து பன்னெண்டு சதவீதம் ஈரப்பதம் இருக்கும்பாங்க. அந்த பன்னெண்டு சதவீதத்துக்கு முன்னாடியே கொண்டு வந்துட்டோம்னா விவசாயிக்கு பன்னெண்டு சதவீதம்னா அந்த பால் ஒதுங்கிறது அந்த சதவீதம் தான் அது பன்னெண்டு சதவீதம். அதுக்காக ஈரமானியெல்லாம் பார்க்க முடியாது நம்மளால், என்ன மாய்ஸ்டர் எடுக்க முடியாது, எடுக்க விவசாயிகள்லாம். இப்போ வந்து எடுத்து இந்த விதையை வந்து விதைச்சிடலாம். இதை மீண்டும் ரொம்ப நாள் விதைக்க முடியலைனாலும் காய வச்சு முன்னாடி சதத்து கொண்டு வந்தால் எவ்வளோ நாள் கழிச்சுனாலும் வைக்கலாம், ரெண்டு மாதம் கழிச்சு கூட விதைக்கலாம். விதையில முளைப்பு திறன் கரெக்டாக இருக்கும். இந்த விதைகள் அத்தனையும் பார்த்தீங்கன்னா அரை விதை கால் விதையெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது நூறுலேருந்து இரு இருபது நெல் முப்பது நெல் இருந்துச்சுன்னா இது வந்து நூற்றம்பது நெல்லுன்னா ஒரு சிஆர் ஆயிரத்தொம்பது நூற்றம்பது நெல்லுன்னா நூற்றம்பது நெல் இருக்கும். எல்லாம் ஒரே மாதிரியாக ஒரே அளவாக இருக்கும். பாருன்னா பயிரெல்லாம் திரட்சியாக இருக்கும். பயிரில் நோ பூச்சி நோய் தாக்காது. பூச்சி நோயெல்லாம் தாக்குறதுக்கு எந்த வழியும் கிடையாது. அது பல பலன்கள் இருக்குது இதுக்கு. சின்ன விஷயந்தான், அப்படி பெரிய மூர்த்தி சிறிதாக இருந்தாலும் கீர்த்தி பெரிதும்பாங்க. சின்ன விஷயந்தான் வேலை. இதை வந்து நம்ம செஞ்சோம்னா விவசாயிகளுக்கு ஒரு முப்பது சதவீதம் மகசூல் கூடுது. ஒரு ஏழு ரூபா தான் செலவு. கொஞ்சம் நம்ம வந்து கவனம் தேவை, சதவீத உப்பு அளவு அதெல்லாம் தேவை. அதை அதான் செஞ்சு இந்த விவசாயிகள் வந்து எல்லாருமே இந்த முறையை கடைபிடித்து இதை வந்து நீங்கள் இந்த தொழில்நுட்பத்தை செஞ்சு பொருக்கு விதைகளை தேர்ந்தெடுத்து நம்மனா நம்ம மகசூல் வந்து நொறுக்கும் பெருக்கும் நம்ம மகசூல்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய காணொலிகளை வந்து மீண்டும் தொடர்ந்து போடுறதுக்கு இருக்கேன். என்னுடைய காணொலிகளை வந்து விரும்புங்க, விமர்சிங்க, பகிருங்க, பதிவிடுங்க. தொடர்ந்து நான் காணொலிகளை போடுறதுக்கு தயாராக இருக்கேன். விவசாயிகளுடைய நண்பனாக தான் இருக்கேன். மண்புழு மட்டும் விவசாயி நண்பன் இல்லை, வயல்பாலாவும் விவசாயியோட நண்பன் தான். நண்பனா நிறைய இடத்துல நம்ம வந்து பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இயற்கை விவசாயம் எல்லாத்துக்குமே. இது மாதிரி இது கேட்டாலும் நான் வந்து அங்கே கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறேன். நான் செயல் விளக்கம் செய்கிறதுக்கும் தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம்.